தமிழ்நாட்டில் சாம்சங் போராட்டத்திற்கு பிறகு அரசை அசைய வைத்த போராட்டம், சட்டமன்றத்திலே விவாதமான போராட்டம், அரசு கூப்பிட்டு பேச வேண்டிய நிர்பந்தத்தை ஏற்படுத்திய போராட்டம் நம்முடைய காத்திருப்பு போராட்டம். சரி, காத்திருப்பு போராட்டத்தை ஒட்டி அமைச்சர் பேசினார். நேற்று கூட செயலாளரை சந்தித்தோம். நீங்கள் பொங்கலுக்குள் ஓய்வு பெற்றோர்களுடைய பண பலன்களை கொடுப்பதாக வாக்குறுதி கொடுத்தீர்கள், இதுவரை கொடுக்கவில்லை என்று சொல்லும் பொழுது, இல்லை, நாங்கள் வாக்குறுதி அடிப்படையிலே உறுதியாக பொங்கலுக்குள் அனைத்து பணப்பலன்களையும் கொடுத்து விடுவோம் என்று நேற்று கூட செயலாளர் சொன்னார். ஏற்கனவே ஒரு 3 மாத காலத்திற்கான பணப்பலனுக்கான அரசாணை 10 நாட்களுக்கு முன்பாகவே வெளிவருவதாக சொன்னீர்கள், இதுவரை வரவில்லை என்று சொல்லும் பொழுது, இல்லை, இந்த வாரத்திலே அரசாணை வெளிவந்து விடும், பணத்தை கொடுத்து விடுவோம் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். நம்மை பொறுத்தளவில் இந்த பணம் மட்டுமல்ல, ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கிறது. என்ன கஷ்டம்னா, இந்த ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கான பல அமைப்புகள் இருக்கின்றது, பல அமைப்புகள் இருக்கின்றது. கடந்த காலத்திலே பல்வேறு விதமான போராட்டங்களும் நடந்துச்சு. ஆனால் குறிப்பாக டிஏ பிரச்சனை, டிஏ பிரச்சனை அடிப்படையான பிரச்சனையா என்றால் அடிப்படையான பிரச்சனை. இந்த அடிப்படையான பிரச்சனையிலே இன்றைக்கு நீதிமன்றம் ஒரு தீர்ப்பளித்து 2 நாட்களுக்கு முன்பாக கூட உச்ச நீதிமன்றத்திலே மீண்டும் மீண்டும் அரசாங்கம் அப்பீல் செய்கின்றது, மீண்டும் மீண்டும் அரசாங்கம் வழக்கை இழுத்தடிக்கின்றது. நிறைய பேர் கேட்கிறார்கள், ஏன் சிஐடியு வழக்கு போடவில்லை என்று. ஓய்வு பெற்றோர் நல அமைப்பு ரேவா நாம் வழக்கு போட்டோம், வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் நம்மை பொறுத்தளவில், சிஐடியுவை பொறுத்தளவில் சில விஷயங்களுக்கு வழக்கு போட வேண்டும், சில விஷயங்களுக்கு களத்திலே போராட்டத்தை நடத்த வேண்டும். நீங்க வழக்கு என்பதை சிஐடியு இன்று நேற்று அல்ல, வழக்கு என்பதை சிஐடியு பிறந்த காலத்திலேயே தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களே அதிக வழக்கு போட்ட சங்கம் ஒரு சங்கம் என்று சொன்னால் சிஐடியு தவிர எந்த சங்கமும் கிடையாது.